இந்த வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா KOCHADAI, Madurai க்கு பக்கத்தில் இருக்குது. 2 கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. Modular kitchen, full and full cupboard ஒர்க்கோடு வந்துடும். வீடு வந்து 2 வருஷம் பழைய வீடு. Ground floor, first floor, second floor அந்த மாதிரி இருக்குது. டூப்ளெக்ஸ் ஹவுஸ் மாடலில் தான் கட்டியிருக்காங்க. வீடெல்லாம் உள்ளே நல்லா பக்காவாக போட்டிருக்காங்க எல்லாமே. பால் சீலிங், லைட்டிங் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது வந்து 2 வீடாக வருது பக்கத்தில் பக்கத்தில் விலைக்கு. 2 வீடுமே விலைக்கு தான் இருக்குது. 2 வீடாக வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம், தனித்தனியாக வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். ரெண்டுமே அவைலபிளாக தான் இருக்குது. நாங்கள் மீடியேட்டர். எங்களுக்கு பெட்ரோல் சார்ஜ் வந்து 200 ரூவா வாங்குவோம் இந்த வீடு கட்டுறதுக்கு. கமிஷன் வந்து எங்களுக்கு 2%. இந்த வீட்டோட விலை என்ன, ஃபேஸிங் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்கள்.